பேர் சிவா, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் சிறுவயலூர் கிராமம். நான் கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா அக்ரி சென்ட்ரலுங்கிற ஆப் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி வரலும் பார்த்தீங்கன்னா நான் நம்ம ஏரியாவை பொறுத்தவரையிலும் ஃபுல் அண்ட் ஃபுல் வெங்காயம் தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காயத்துக்கு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எப்பவும் போல் மருந்து கடைகளில் போய் தான் மருந்து வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த அக்ரி சென்ட்ரல் ஆப் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து என்ன ஆகுது அப்படின்னா, வெங்காயத்தில் உண்டான பாதிப்பு என்னங்கிறது நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அந்த பாதிப்பு மட்டும் இல்லாமல் அந்த பாதிப்புக்கு உண்டான என்ன கெமிக்கல் யூஸ் பண்ணுங்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த கிராப் கேர் மூலியமாக நமக்கு தெளிவாக தெரியுது. இதனால் நமக்கு என்ன ஆகுதுன்னா அதிகப்படியான விளைச்சலும் கிடைக்கிது. குறைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஆறு டன்னு டு ஆறரை டன் வெங்காயம் பார்த்திங்கன்னா மகசூல் கிடைக்கிது. இந்த அக்ரி சென்ட்ரல் ஆப் யூஸ் பண்ணுறது மூலியமாக நமக்கு வெங்காயத்தில் உள்ள நோய் தொ நோய் தொற்று என்னங்கிறதும் தெரிஞ்சிக்க முடியுது. அந்த நோய் தட் நோய் தொற்றுக்கு உண்டான கெமிக்கலும் பார்த்திங்கன்னா வந்து நமக்கு தெளிவான முறையில் கொடுக்குறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம கடைகளில் போய் அவங்க கொடுக்குற கெமிக்கல் தான் என்னன்னே தெரியாமல் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கெமிக்கலும் தெரியுது, அதில் என்ன பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரிகிறப்ப சரியான நம்ம நோய் தொற்றுதலுக்கு உண்டான மருந்தை கொடுக்குறப்ப நமக்கு மகசூலும் நல்லபடியாக இருக்குது. வெங்காயத்தில் உண்டான நோய் பாதிப்புகள், இந்த வேர் அழுகல் மற்றும் இந்த வேர்க்கரையான் தாக்குதல் போன்ற நோய்களிலிருந்து நமக்கு ஒரு நல்ல தீர்வு பார்த்திங்கன்னா இந்த அக்ரி சென்ட்ரல் ஆப் மூலியமாக கிடைக்கிது.